ஹாப்பி ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு ஒரு ஈவினிங் snacks தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, மல்லி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வெண்ணெய் போட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ப்ரெட்டு உள்ளே வைக்க மசாலா மாதிரி ரெடி பண்ண போகிறோம். கருப்பு எள்ளு இருந்தால் அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதோட கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எது இருக்குதோ அதையும் அதோட சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், தனியாத்தூள் கொஞ்சம், காரத்துக்கு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துட்டிங்கன்னா ப்ரெட்டு மேலே வைக்கிறது ரெடி ஆகிடும். எல்லா பவுடரையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, கடல மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கரைச்சி தண்ணி கொஞ்சமாக விட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதை ப்ரெட் மேலே வந்து நம்ம தடவ முடியும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தில் கடல மாவும் அரிசி மாவும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வதக்கி வச்சதை கலந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சீஸ் இது மாதிரி இருந்தாலும் வைங்க, அப்படி இல்லைனா கூட பரவாயில்ல, சும்மா சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும் அந்த ப்ரெட்டு. இது போல் கரைச்சி வச்சுக்கோங்க கடல மாவும் அரிசி மாவும். பாருங்கள், பேஸ்ட் பதத்துக்கு வந்துட்டு இது வந்து ப்ரெட்டில் நெய் தடவி ஒரு டோஸ்ட் பண்ணி இது மேலே அப்ளை பண்ணி அது மேலே சீஸ் வச்சா சூப்பராக ரெடி ஆகிடும் ஒரு ஈவினிங் snacks. ப்ரெட்டை வச்சு ப்ரெட்டை எடுத்து இதில் நெய்யை அப்ளை பண்ணிவிடுங்க. சில பேர் மே ஓரத்தில் உள்ளதான் கட் பண்ணுவாங்க, நான் கட் பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். மேலே உள்ள மசாலா நல்லா வெந்தது தான், அது நல்லா வேகணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. தோசைக்கல்லில் நெய் விட்டு இந்த ப்ரெட்டை போட்டு திருப்பிடுங்க. அதுக்கு மேலே அப்படியே சீஸ் வச்சுடுங்க. அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டில் நெய் தடவி ரெண்டு பக்கமும் போட்டு பெரட்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஈவினிங் snacks ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்ட்டாக எம்மியாக சூப்பரான ஈவினிங் snacks ரெடி ஆகிட்டு இது குட்டி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.